பாக்ஸ் ஆபீஸில் மாஸ் காட்டும் jeyamravi, siren இரண்டாவது நாள் வசூல் ரிப்போர்ட். jeyamravi நடித்த siren திரைப்படம் நேற்று முன்தினம் வெளியானது. ஆண்டனி பாக்யராஜ் இயக்கியுள்ள இந்த படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் கிடைத்தன. அதேபோல் பாக்ஸ் ஆபீஸிலும் சைரனுக்கு எதிர்பார்த்ததை விட நல்ல வசூல் கிடைத்துள்ளது. அதன்படி முதல் நாளை விட இரண்டாவது நாளில் அதிகம் கலெக்ஷன் செய்துள்ளது siren. ஜெயம் திரைப்படம் மூலம் ஹீரோவாக அறிமுகமான jeyamravi தற்போது கோலிவுட்டில் முன்னணி நாயகனாக வலம் வருகிறார். jeyamravi தனது படங்களில் அதிகமாக சாக்லேட் பாய் லுக் கேரக்டரில் தான் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் பேராண்மை, தனி ஒருவன், பொன்னியின் செல்வன் போன்ற படங்கள் jeyamravi கேரியரில் ஒரு மைல்கல்லாகவே அமைந்தன. மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வனில் ராஜராஜ சோழனாக நடித்த jeyamravi தற்போது ஒரே நேரத்தில் பல படங்களில் நடித்து வருகிறார். முக்கியமாக கமல் மணிரத்னம் கூட்டணியில் உருவாகும் தக் லைஃப் படத்திலும் கமிட் ஆகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே அகிலன், இறைவன் என தோல்வி படங்களை கொடுத்த jeyamravi தற்போது siren மூலம் கம்பேக் கொடுத்துள்ளார். இந்த வாரம் வெளியான siren ஜெயம் ரவியின் மார்க்கெட்டை கொஞ்சம் தூக்கி நிறுத்தியுள்ளது. ஆண்டனி பாக்யராஜ் இயக்கியுள்ள siren படத்திற்கு ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. ஜெயம் ரவியுடன் அனுபமா பரமேஸ்வரன், கீர்த்தி சுரேஷ், யோகி பாபு ஆகியோர் நடித்துள்ளனர். Rugged boy look, salt and pepper hair style என ஜெயம் ரவியின் ஆம்புலன்ஸ் டிரைவர் கேரக்டர் படத்திற்கு பலம் சேர்த்துள்ளதாக நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்திருந்தனர். ஆக்ஷன் பிளஸ் சென்டிமெண்ட் என கமர்ஷியலாக உருவாகியுள்ள siren படத்தில் திரைக்கதையும் நன்றாக இருப்பதாக ரசிகர்கள் பாராட்டி வருகின்றனர். இந்த நிலையில் விமர்சன ரீதியாக மட்டுமல்லாமல் வசூல் அளவிலும் siren மாஸ் காட்டி வருகிறது. முதல் நாளிலேயே நல்ல ஓபனிங் கிடைத்த siren ஒன்று புள்ளி நாற்பது கோடி ரூபாய் வரை வசூல் செய்தது. இதனால் இரண்டாவது நாளான சனிக்கிழமை அன்றும் கலெக்ஷன் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. அதேபோல் சனிக்கிழமையான நேற்றும் siren வசூல் அதிகரித்துள்ளது. அதன்படி siren இரண்டாவது நாள் வசூல் ஒன்று புள்ளி ஏழு மூன்று கோடி ரூபாய் என பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் ஒட்டுமொத்தமாக இரண்டு நாட்களில் மூன்று புள்ளி பதிமூன்று கோடி ரூபாய் கலெக்ஷன் செய்துள்ளது siren. jeyamravi நடிப்பில் வெளியான அகிலன், இறைவன் படங்களின் வசூலை விட அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது.